சந்தை எடுத்துட்டாங்க. அண்ணே கழுகு சந்தை இறங்கிட்டாங்க. கடலாடி சீக்கிரம் வாங்கண்ணே.
சிக்கலை சேர்ந்த தம்பி வி ரகு அவர்கள் இருந்தால் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சிக்கலை சேர்ந்த வி ரகு அவர்கள் இருந்தால் அன்போடு மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
தாய் மாமன் சீரு கொண்டு வராண்டி.
சாட்சி கொண்டு வாங்க, நல்லா மினுங்குதப்பா. நாச்சியப்பன் பாத்திரக்கடை. இந்த டீம் முடிஞ்சதுமே அடுத்த ரவுண்ட் ஆரம்பிச்சிருவோம். எல்லா அணியுமே தயாரா இருங்கண்ணே. வாங்க வாங்க வாங்கலாம் சொல்லிட்டே இருக்க முடியாதுண்ணே. எங்க டைம் இல்லை, வேகமா முடிக்கணும். உங்களுக்கு நாங்க டைமை குறைக்காம கொடுத்து மேட்ச் நடத்திக்கிட்டு இருக்கோம்ண்ணே. வேகமா வந்துருங்க. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே வெற்றி பெற்ற அனைத்து அணிகளுமே ரெடியா இருந்துக்குங்கண்ணே. யாருக்கு எந்த மேட்ச் எப்போ வரும்லாம் தெரியாது. அதனால நீங்க எல்லாமே ரெடியா இருந்துங்க. உங்களுடைய அணியை தயார்படுத்திங்க.
சரி சரி
அண்ணே வடக்கே நிக்கிற ஆண்கள் எல்லாரும் இங்க கிழக்கு சைடு வந்துருங்க. அண்ணே உங்களை தான் லைவ் பக்கத்துல எல்லாரும் இருக்கீல்ல, எல்லாம் கிழக்கு சைடு வந்துருங்க. அண்ணே உங்களை தான் சொல்றேன், லைவ் பக்கத்துல நிக்கிற ஆண்கள் எல்லாரும் இங்க சைடு வந்துருங்க.
அண்ணா இங்கிட்டு வாங்கண்ணே, கடைசி நேரத்தில் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஏண்ணே மூத்த மூத்த பாக்குறீங்க, இங்கிட்டு வாங்கண்ணே.
வாங்க எல்லாருமே வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. அங்கே நிக்காதீங்க. வடக்கு புறத்துல யாருமே நிக்க வேணாம், அப்படியே அங்கிட்டு போயிருங்க, கிழக்கு போயிருங்கண்ணே.
அண்ணே பிடிச்சா கையில வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி கடுகு சந்தை சத்திரம்.
ஆனா இரு அணியினருக்கும் அன்பான வேண்டுகோள், நடுவர் சொல்றதை கேட்டு விளையாடுங்க. நடுவர் சொல்றது மட்டும்தான் உறுதியான முடிவு. அவர்கிட்ட யாருமே ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. அணி தலைவர் மட்டும் போய் பேசிக்கிங்க. ஏதாவது சலவ சலன்னு பேசிக்கிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் கமிட்டி எடுக்கிற முடிவுக்கு நீங்க தான் ஒத்து போகணுமே.
ஒரு வெற்றி புள்ளி கடலாடி. ஒரு வெற்றி புள்ளி கடலாடி. ஒரு வெற்றி புள்ளி கடுகு சந்தை சத்திரம்.
அண்ணே அண்ணே கத்தாதீங்க, கத்தாம பொறுமையா விளையாடுங்க. அம்பேர் சொல்றதை கேட்டு விளையாடுங்க. நீங்க உங்களுக்கு இருக்கீங்க.
ஒரு வெற்றி புள்ளி கடுகு சந்தை சத்திரம்.
கடுகு சந்தை சத்திரம் தேர்ட் ரைட். ஒரு வெற்றி புள்ளி கடுகு சந்தை சத்திரம். ஒரு வெற்றி புள்ளி கடுகு சந்தை சத்திரம். Super tackle 2 point Kadaladi. Official டைமோ.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் வல்லம்பாடல் VPL sports club நடத்தும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் ஓர் ஊர் கபடி போட்டி நாள் 23, 24 ஆகஸ்ட் 2025. இடம் வல்லம்பாடல். நுழைவு கட்டணம் 801. செயற்கை ஆடுகளம்.
அண்ணே கிழக்கு பக்கம் கயிறுக்கு வெளியே போங்க எல்லாரும். ஹலோ சொன்னாங்கண்ணே, எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க, கயிறுக்கு வெளியே போங்க. அண்ணே கிழக்கு பக்கம் உங்களாம் சொல்றோம், கயிறுக்கு வெளியே போய் உட்காருங்க எல்லாரும். அண்ணே கிழக்கு பக்கம் கயிற்றுக்கு வெளியே போங்க.
அண்ணே எல்லாரும் கயத்துக்கு வெளியே போங்க. ஹலோ சுந்தரம், அவர் எல்லாரையும் அனுப்பி ஒரு கயத்துக்கு வெளியே கொஞ்சம் வெளியே இப்படி பின்னாடி இப்படி போய் உட்காந்துக்குங்க. கடைசி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் கோச்சுக்கிறாதீங்க, எல்லாருமே கொஞ்சம் வெளியே வெளியே உட்காந்துங்க. அப்படியே கொஞ்சம் அப்படி நகண்டு உட்காந்து வெளியே போயிருவீங்க.
இங்கேயா? கீழே தாங்க. எதில் பவரா?
வல்லம்பாடல் நாள் 23, 24 ஆகஸ்ட் 2025. முதல் பரிசு 20,000,
ஒரு வெற்றி புள்ளி கடுகு சந்தை சத்திரம்.
இரண்டாவது பரிசு 15,000, மூன்றாவது பரிசு 10,000, நான்காவது பரிசு 8,000, ஐந்தாம் பரிசு 5,000, 6, 7 பரிசுகள் 5,000 5,000. செயற்கை ஆடுகளம், நுழைவு கட்டணம் 801. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் வல்லம்பாடல் கிராமம் மற்றும் VPL sports club இணைந்து நடத்தும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் ஓரூர் கபடி போட்டி. நாள் 23, 24 ஆகஸ்ட் 2025. இடம் வல்லம்பாடல், நுழைவு கட்டணம் 801, செயற்கை ஆடுகளம்.
First half first time out Kadugu Santhai. Third raid. ஒரு வெற்றி புள்ளி கடுகு சந்தை சத்திரம். அண்ணே லைட் ஆஃப் பண்ணுங்க. இடைவேளையின் போது கடலாடி 4, கடுகு சந்தை சத்திரம் 8.
மூன்றாவது சுற்றின் இறுதி ஆட்டமாக பேய்க்குளம் VNLE VPR Peikulam அணிகள் இறங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். மூன்றாவது சுற்றின் இறுதி ஆட்டமாக பேய்க்குளம் VNLE மற்றும் VPR Peikulam இறங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
1+2 3 point Kadugu Santhai Sathiram. 2 வெற்றி புள்ளிகள் கடலாடி. தள்ளி போடா நீ
கடைசி 5 நிமிடம்.
2 வெற்றி புள்ளிகள் Kadugu Santhai Sathiram. Second half first time out Kadugu Santhai Sathiram.
2 வெற்றி புள்ளிகள் Kadaladi. Second half first time out Kadaladi. கடைசி 4 நிமிடம். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி 4 நிமிடம். ஒரு வெற்றி புள்ளி கடைசந்தை சத்திரம். Bonus +1 Kadaladi.
எங்களுக்கு
ஒரு வெற்றி புள்ளி கடைசந்தை சத்திரம். கடைசி 3 நிமிடம். ஒரு வெற்றி புள்ளி கடைசந்தை சத்திரம்.
ஒரு வெகுமதி புள்ளி கடலாடி. கடைசி 2 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக பாம்பூர் அணியினரும் கொடிக்குளம் அணியினரும் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் உங்களுக்கான ஆட்டம் ஆரம்பமாகும். பாம்பூர் கொடிக்குளம்.
ஒரு வெற்றி புள்ளி கடலாடி.
இதற்கு அடுத்தபடியாக
கடுசந்தை தேர்ட் ரைட். கடுசந்தை தேர்ட் ரைட்.
பாம்பூர் கொடிக்குளம் உங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்து எல்லாருமே ஜெயிச்ச எல்லாருமே ரெடியா இருங்கண்ணே.
ஒரு வெற்றி புள்ளி கடுசந்தை சத்திரம். ஒரு வெற்றி புள்ளி கடுசந்தை சத்திரம். ஒரு வெகுமதி புள்ளி கடலாடி.
எங்களுக்கு சிறந்த கேட்சிற்கான ரூபாய் 3001 வழங்கிய அண்ணன் ரமேஷ் ராஜப்பா டிஎம்இ சுகாதாரத்துறை அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு சிறந்த கேட்சிற்கான 3001 வழங்கிய அண்ணன் ரமேஷ் ராஜப்பா டிஎம்இ சுகாதாரத்துறை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஒரு வெற்றி புள்ளி கடுசந்தை சத்திரம்.
பாம்பூர் கொடிக்குளம் ரெடியா இருங்கண்ணே.
ஒரு வெற்றி புள்ளி கடுசந்தை சத்திரம்.
தற்பொழுது நடந்த ஆட்டத்தில் கடுசந்தை சத்திரம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மூன்றாவது சுற்றின் இறுதி ஆட்டத்தில் VNL பேய்க்குளம் இ மற்றும் VPR பேய்க்குளம், இதில் VNL E அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மூன்றாவது சுற்றின் இறுதி ஆட்டத்தில் VNL E வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
VNLE மட்டும் இறங்கிக்கங்க. இறங்கிட்டு கிராச் அடிச்சுக்கங்க போங்க. இருக்கிற ஆள் போய் இறங்க போங்க. ரெடியா இருக்கிற ஆள் மட்டும் போங்க.